கோவையில் வீட்டு சுவர் ஏறி திருட முயன்ற வாலிபர் கண்காணிப்பு கேமரா காட்சிகளை வைத்து மடக்கி பிடித்த குடும்பத்தினர் காவல் துறையிடம் ஒப்படைப்பு. கோவை சூலூர் அருகே கண்ணம்பாளையத்தில் வீட்டின் சுவர் ஏறி குதித்து திருட முயன்ற நபரை வீட்டின் உரிமையாளர் மிரட்டி பிடித்து சூலூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். சூலூர் போலீசார் வடமாநில வாலிபரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். கோவை மாவட்டம் சூலூர் கண்ணம்பாளையம் லட்சுமி நகர் பகுதியைச் சேர்ந்த மோகன் என்பவர் தனது புதிய வீட்டில் குடும்பத்தினருடன் வசித்து வருகின்றார். வெள்ளிக்கிழமை நள்ளிரவு மர்ம நபர் ஒருவர் அவரது வீட்டின் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்துள்ளார். அப்போது வீட்டிற்குள் இருந்த மோகனுக்கு சத்தம் கேட்டு உடனடியாக சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது மர்ம நபர் சுவர் ஏறுவது தெரிய வந்தது. இதையடுத்து வீட்டில் இருந்தவர்கள் வெளியே ஓடி வந்து தப்பி ஓட முயன்ற அந்த நபரை துரத்தி பிடித்தனர். சம்பவம் குறித்து சூலூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. போலீசாரும் விசாரணை நடத்தியதில் குற்றவாளி மேற்கு வங்காளத்தை சேர்ந்த துபகாந்த் சர்தார் மகன் திபாஸ் சர்தார் வயது இருபத்தி ஏழு என்பதும் இவர் அப்பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவதும் தெரிய வந்தது. மோகனின் புகாரின் அடிப்படையில் சூலூர் காவல் நிலைய போலீசார் திபாஸ் சர்தார் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.